இன்னைக்கு வங்கி சம்பந்தமான தகவலை நம்ம ஒன்று தெரிஞ்சுக்க போகிறோம். 0% EMI, no cost EMI அப்படின்னு நம்ம நிறைய இடத்துல அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருப்போம். இதெல்லாம் உண்மையா? பேங்க் வந்து 0% வட்டியில கஸ்டமருக்கு லோன் தருமா அப்படின்னு கேட்டால் உண்மையிலே இல்லை. ஆனால் இந்த மாதிரி கடைகள் மட்டும் எப்படி 0% EMIல நமக்கு தர்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோவோட எண்டில் இதை பற்றி நான் விளக்கமாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை பற்றி இன்னைக்கு வீடியோவில் பார்ப்போம். இப்போ புதுசாக அந்த தீபாவளி சீசன் ஆரம்பிச்சனால இப்போ எல்லா இடத்துலையுமே 0% EMIன்னு சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட்டாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன் ஆன்லைனில் கூட அதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் என்ன பண்ணுவோம்னா EMI option தான் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு EMI select பண்ணிட்டு EMI ஆப்ஷன்ல இறங்கிடுவோம். ஆனால் உண்மையிலே கேட்டிங்கன்னா அது 0% EMI கிடையாது. ஒரு 1,20,000 ரூபா ஃப்ரிட்ஜை 12 மாதம் EMIல போட்டோம்னா 10,000 ரூபா உங்களுக்கு EMI மாதம் வரும். ஸோ நீங்களும் பரவாயில்ல வட்டி வரலையே நம்ம அழகாக EMI கட்டிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ளை பண்ணி சைன்லாம் போட்டு ஃப்ரிட்ஜை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுவீங்க. ஆனால் இதில் ஒரு சிக்கல் இருக்குது. இந்த 1,20,000க்கு யார் தான்ப்பா வட்டி கட்டுறா அப்படின்னு உங்களுக்குள்ள டவுட் வரலாம். வேற யாருமே இல்லை, நீங்கள் தான் கட்டுறீங்க. என்னடா அது 0% EMIன்னு சொல்லிட்டு வட்டியை நம்ம தலையில கட்டுறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு உங்களுக்குள்ள டவுட் வரலாம்ல. இருங்க, வெயிட் பண்ணுங்க. ஒன்று, அந்த பொருளை தயாரித்த அந்த கம்பெனி, மேனுஃபேக்சரிங் கம்பெனி கட்டணும். இல்லை அப்படின்னா அதை வாங்கி விற்கிற சேல்ஸ் கம்பெனி கட்டணும். இதில் மூணாவதா பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் கட்டலைன்னா யார் கட்டணும்? நம்ம தான் கட்டணும். இதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தேன், ஒரு ஃப்ரிட்ஜை வந்து 1,20,000க்கு வந்து உங்கள்கிட்ட விலை சொல்றாங்க. நீங்க 12 மாசம் EMI எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு 10,000 ரூபாய் EMI கட்டினா 1,20,000 கரெக்டாக தானே வருது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு கழுத்து போட்டு வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொன்னா, ஆனா உண்மையிலேயே அந்த ஃப்ரிட்ஜோட விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 1,00,000 ரூபா தான் இருக்கும்.
அடே, நம்மள மோசம் பண்ணிட்டான்டா, நம்மள ஏமாத்திட்டான்டா, பட்ட கஷ்டம்லாம் பாழா போச்சுடா. அவன்கிட்ட எத்தனை வருஷமா வியாபாரம் பண்ணிருக்கான், அப்படி இந்த நம்ம பிள்ளை ஆட்டிய போட்டான்டா.
நான் இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன். அதற்குண்டான வழி நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. பாயிண்ட் நம்பர் 1, 0% EMI தெரிஞ்சோடனையும் கண்ணை மூடிட்டு அந்த கடைக்குள்ளாக போயிடவே கூடாது. முதல்ல ஒரு பொருளை, விலை உயர்ந்த பொருளை வாங்க போறீங்கன்னா ஒரு 4-5 கடைகள்ல கண்டிப்பா ஏறி இறங்கிடணும். எதுக்காகனா இந்த பொருளோட விலை என்ன இருக்கு, மார்க்கெட் பிரைஸ் என்ன நிலவரம் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வந்துடணும். ரெண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா அது என்ன பிராண்டுன்ட்டு அவங்க பக்கத்துல எழுதி வச்சுக்கோங்க. ரெண்டாவதா அது என்ன மாடல்னு எழுதி வச்சுக்கோங்க. ஒரு சில இதுல வேரியன்ட் இருக்கும். ஸோ அதனால வேரியண்ட்டையும் மென்ஷன் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. இது எதுக்காக சொல்றேன் அப்படின்னா நீங்க வாங்குறது ஒரே பொருள் தானா அப்படின்னு செக் பண்றதுக்காக இந்த ஐடியா கொடுக்குறேன். மூணாவது என்ன பார்த்தீங்கன்னா இதுல உங்களுக்கு பார்த்தோன்னே ஒரு ஐடியா கிடைக்கும். இதுல கம்பேரிசன் போட்டு பார்த்துருப்பீங்க. ஒரு 5 கடையில் ஏறி இறங்கணுன்னையும் same product, same model, same variant எங்க கம்மியாக கிடைக்குன்ட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். இந்த ஐடியாவை பயன்படுத்தி அது எந்த கடைன்னு டார்கெட் பண்ணி அந்த கடையில நீங்க இறங்கணும். இறங்கி அந்த கடையில் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் பார்கெயின் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு பார்கெயின் பண்ணுங்க. அந்த கடையில் நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிட்டு வந்துருங்க. 1,20,000 பொருளை 1,00,000 ரூபாய்க்கு ஒரு கடைக்காரங்க கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு நஷ்டம் வராதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நஷ்டம்லாம் வராது, சரியான விலையில வச்சு விற்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். கஸ்டமரை கவர்ந்து இழுக்கணும் அப்படிங்கறக்காக கூட உங்களுக்கு குறைவான விலையில கொடுக்கலாம்.